சாந்துடைய நாமத்தினாலே ஆமென். இயேசு. விசுவாச மந்திரம். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த சர்வத்துக்கும் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கர்ப்பமாகி கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார். பொன்சியோ பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தவரிடத்திலிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணுலகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கம் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வருவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். புனித கத்தோலிக்க திருஅவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவையும் ஒன்றிப்பையும் நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமென். திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே, தேவரீர் எழுந்தருளி வாரும். உமது பிரகாசத்தின் கதிர்களை விடும். தரித்திர பிதாவை கொடுல கொடுக்கிறவரே, எங்கள் பிரகாசமே எழுந்தருளி வாரும். உமது விசுவாச நுட்பங்களை நிரப்பும். உமது திவ்ய முறையை மனிதருக்கு குற்றமில்லாத ஒன்றுமில்லை. அஸ்தமா இருக்கு சுத்தம் பண்ணும், உலர்ந்தனை நனையும், நோவா இருக்கிறது குணமாக்கும், வணங்காததை வணங்க பண்ணும், குருடுவதை குருடுவோக்கும், தவறுவதை செவி நடத்தும். உம்மை நம்பின விசுவாசிகளுக்கு திருக்குடலையும் கொடுத்துருளும். புண்ணியத்தும் பரலையும் நல்ல மனத்தை நித்திய மோட்ச அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருளும் சுவாமி. ஆமென். இயேசு. மிகவும் இரக்கமுள்ளதாயே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். உம்முடைய உபகார சாயங்களை இருந்து மன்றாடி கேட்டு ஒருவனால் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்ட நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னியே, தயவுள்ளதாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய வார்த்தை கண்டாண்டு வருவோம். பெருமூச்சிழந்த பாவியலாய் இருக்கிற நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு சமூகத்திலே நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாவதியா கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். இயேசு. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
அச்சிஷ்டமரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய மரியே,
அச்சிஷ்டமரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆதியிலிருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும்
என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
பழைய பாட்டு.
பழைய பாட்டு மாதா.
பாட்டு புத்தகத்தை
மாதா.
மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவிக்காதாரம், கன்னி மாதாவே சரணம். மாபாவம் எம்மை மேவாமல், மாபாவம் எம்மை மேவாமல் காப்பாயே அருளிவாயே கன்னி மாதாவே சரணம். மாசிலமனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரிந்தவரால் நோயுற கண்டோம். மாசிலமனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரிந்தவரால் நோயுற கண்டோம். தவம் செய்வோம் தினம் செபமாலை சொல்வோம், தவம் செய்வோம் தினம் செபமாலை சொல்வோம், பாவத்துக்காக பரிகாரம் புரிவோம். மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவிக்காதாரம், கன்னி மாதாவே சரணம். பிதாவின் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
சின்ன பிள்ளைகள் ரெண்டு மூணு எல்லாரும்.
இல்ல இல்ல சின்ன
சின்ன பிள்ளை வாங்க. ஆறு நேதன், ஐ மீன் ஆகாஷ், கெவின் வாங்க. நோ நோ எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து லைன்ல. அபி அபிக்குட்டி வாங்க, எல்லாரும் வாங்க. சின்ன பிள்ளைகள் வாங்க எல்லாரும். ஓ அபிக்குட்டியா, ஓகே போங்க. ஆறு ஆ- ஆறு ஆறு எல்லாரும் போ. எல்லாரும் நின்று எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. போங்க. அபிஷா போங்க போங்க, போங்க, போங்க. அண்ணா எல்லாம் சேமா செட்டப் பண்ணி விடு. ஆறு.
எங்க குட்டி குட்டி எங்க? வா. ஆ, அண்ணா அண்ணா வா வா ஒன் மினிட் ஒன் மினிட். இல்ல இல்ல அதுல கதிரையில இருத்தி போடு.
அங்க அப்ப கூப்பிடு.
இல்ல இல்ல கதிரையில பண்ணிட்டு இருந்தா. ஓகே ரஜிதா கொஞ்சம் பின்னுக்கு வாங்க. Okay, one two three.